நம்ம இன்றைக்கி சுவையான ஆட்டுக்கால் பாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாய் எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 10 சின்ன வெங்காயம், 10 to 20 சின்ன வெங்காயம் நான் உரிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து மிக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நல்லா கொஞ்சம் நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதோடு சேர்த்து திருவுன தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. இப்போ குக்கர் எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கிறது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயும் ஒரு தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ஃப்ரை ஆனோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி அதை வந்து அந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஆட் பண்ணிட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ஃப்ரை ஆனோன்னே நம்ம இப்போ ஆட்டுக்கால் வந்து நான் வந்து ஒரு 4 ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு 3 விசில் விட்டு இப்போ நம்ம வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அதில் அதை ஆட் பண்ணிட்டு
உப்பு போட்டியா?
இப்போ நம்ம தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணலாம். நார்மலாக ஆட்டுக்கால் பாயா இல்லை ஆட்டுக்கால் இந்த குழம்பு அது மாதிரி செய்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு 10 விசிலாவது விடணும். இனிஷியலாக வந்து நான் 3 விசில்ஸ் விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 7 விசில்ஸ் விடலான் இருக்கோம். இப்போது உப்பு போட்டாச்சு. இப்போ தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணலான்னு போகிறேன். மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க.
ஏய், நிறையா விட்டா.
மட்டன் மசாலா மிளகாத்தூள் 2 ஸ்பூனு,
நல்லா சாப்பிடணும்ல அப்பதான்.
மட்டன் மசாலா 1 ஸ்பூன், கொரியாண்டர் மசாலா 1 ஸ்பூனு, கறி மசாலா அது 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஒரு தடவை கிண்டிட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. டேஸ்ட் பார்த்துட்டு இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு. ஆட் பண்ணிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடுங்க. குழம்பு கொஞ்சம் கொதிஞ்சோன்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு 7 விசில் தாராளமாக விடலாம்.
7 விசில் வந்தோடனே 7 to 8 whistle தாராளமாக விட்டுட்டிங்கன்னா சுவையான ஆட்டுக்கால் பாயா ரெடி to serve.